வணக்க நண்பர்களே, நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள ஐசிஎம்ஆர் நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எபிடமியாலஜியில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா, அசிஸ்டன்ட் உதவியாளர். காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இரண்டு. என்ன கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா you are. சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூறிலிருந்து ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரத்து நானூறு வரைக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான குவாலிஃபிகேஷன், அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னா என்ன படித்திருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனி டிகிரி, எந்த டிகிரி ஒன்றாலும் படித்திருந்திருக்கலாம். B A, B S C, B Com, any degree, ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்ததாக ஒர்க்கிங் நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர். அதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸு, பவர் பாயிண்ட்டு, இதில் வந்து ஒர்க் பண்ண அனுபவம் வந்து இருக்கணும். அதற்கு அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது வரை விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தாக எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் மூலமாக வந்து இந்த பதவிக்கான ஆட்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்ததாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொம்போது.
அதுக்கு அடுத்ததாக அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா எனி நேஷ்னலைஸ் பேங்க்கில் வந்து டிடி வந்து எடுக்கணும். The director National Institute of Epidemiology சென்னையில் மாற்றத்தக்கதாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி விமன் கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. அதற்கு அடுத்ததாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உடன் பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க in duplicate and self attested stamped envelope இருபத்தி ஆறு இன்ட்டு பதினொன்று பதினொன்று இன்ச்சில் கவர் வாங்கி அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி வந்து உள்ள வச்சு அனுப்ப வேண்டியிருக்கும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்களுக்கு கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.